ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். மகாபாரத யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிற நிலையிலே அர்ஜுனன் தர்மரை கொல்வதற்கு முயலுகிறான் என்பதை பற்றியும், ஏன் அர்ஜுனன் தர்மனை கொல்ல முயன்றான் என்பதை பற்றியும், அதை கண்ணன் எவ்வாறு தடுத்தார் என்பதை பற்றியும், அந்த சூழ்நிலையிலே தர்மருக்கும் அர்ஜுனனுக்கும் என்ன விவாதங்கள் நடந்தது, அதை எவ்வாறு ஸ்ரீ கிருஷ்ணர் தடுத்து நிறுத்தினார் என்பதை பற்றித்தான் இந்த பதிவிலே நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். மகாபாரத யுத்தம் தொடங்கி நடந்து கொண்டு வருகிற போது பீஷ்மாச்சாரியார் வீழ்த்தப்பட்ட பின்பு கர்ணன் யுத்தகளத்திலே நுழைகிறான். அப்படி நுழைந்த கர்ணன் தன்னுடைய முழு வீரதீர பராக்கிரமங்களை காட்டி பாண்டவ சேனையை அதிக அளவிலே சேதப்படுத்தி கொண்டு வருகிறான். இதை கண்ணுற்ற போது கர்ணனை எதிர்த்து தர்மன் யுத்தம் செய்ய துவங்குகிறார். தர்மருக்கு துணையாக நகுலனும் சகாதேவனும் உடனிருந்து கர்ணனை எதிர்க்கிறார்கள். ஆனால் கர்ணனுடைய வீரத்திற்கு முன்னே இவர்கள் பலவீனமானவர்களாக தோன்றக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. அப்போது கர்ணன் விட்ட பாணம் தர்மபுத்தனுடைய தேரையும் அழித்து தந்தம் போன்ற நிறமுடைய அவருடைய குதிரைகளையும் கொன்று விடுகிறான். நகுலனையும் தாக்கி விடுகிறான். அவனுடைய தேரும் அழிக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் கர்ணனுடைய வேகத்தை எதிர்கொள்ள முடியாமல் தர்மன் தவிக்கிற போது சகாதேவன் நகுலனையும் தர்மரையும் தன் தேரிலே ஏற்றிக்கொண்டு யுத்தகாலத்தை விட்டு வெளியேறி பாசறைக்குள்ளே கொண்டு போய் சேர்த்து விடுகிறார். இந்த நிலையில் அர்ஜுனன் பீமனிடமிருந்து இந்த விஷயத்தை கேள்விப்படுகிறார். இந்த மாதிரி தர்மபுத்திரன் கர்ணனிடம் தோற்று காயங்கள் ஏற்பட்டு பாசறையிலே ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறார் என்ற தகவலை பீமன் மூலமாக அர்ஜுனன் கேள்விப்படுகிறார். அப்போது உடனடியாக நமதுடைய அரசனான தர்மனை பார்க்க வேண்டும் என்று அர்ஜுனன் விரும்புகிறார். இதை அறிந்த கண்ணன் அர்ஜுனனை அழைத்து கொண்டு நேரடியாக தர்மர் ஓய்வெடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாசறைக்கு போகிறார்கள்.
அங்கே இந்த இருவரையும் கண்ட தர்மன் தன்னை தோல்வியுறச் செய்த கர்ணனை கொன்று முடித்துவிட்டுத்தான் அர்ஜுனனும் கிருஷ்ணரும் நம்மிடத்திலே வருகிறார்கள் என்று மனதிலே நினைத்து இவர்கள் இருவரையும் மனமகிழ்ச்சியோடு வரவேற்கிறார். மாதவரே, உமக்கு நல்வரவாகுக, அர்ஜுனா உமக்கு நல்வரவாகுக என்று அவர்களை வரவேற்று, நான் இந்த தின போரிலே கர்ணனிடத்திலே மிகவும் அவமானப்பட்டு திரும்பியிருக்கிறேன். என்னை கடுமையான பானங்களினாலே கர்ணன் தாக்கி என் தேரை அழித்து என் குதிரையையும் கொன்று என்னை அவமானப்படுத்தி பலவிதமான இகழ்ச்சியுரைகளை நிகழ்த்தினான். அப்படி அவமானப்பட்டு திரும்பிய நான் இனி உயிரோடு வாழவே கூடாது என்கிற நிலையோடு இருக்கிறேன். அப்படி என்னை அவமானப்படுத்திய கர்ணனை நீங்கள் இருவரும் கொன்று முடித்துவிட்டு வந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு நான் எவ்வாறு நன்றி சொல்வேன் என்று பலவாறாக தர்மபுத்திரன் அர்ஜுனனையும் கண்ணனையும் பார்த்து சொல்லிக்கொண்டே வருகிறார். என்னுடைய அவமானத்தை துடைத்ததுக்கு நான் எவ்வாறு உங்களுக்கு நன்றி சொல்வேன் என்ற நிலையில இருக்கிற போது அர்ஜுனன் தயங்கி தயங்கி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அண்ணா, நீங்கள் எதிர்பார்ப்பது போல நான் கண்ணனை கொன்றுவிட்டு உங்களிடத்திலே வரவில்லை. நான் அஸ்வத்தாமனுடன் போர் புரிந்து கொண்டிருந்தேன். அஸ்வத்தாமன் என்னிடம் தோற்று யுத்தகலத்தை விட்டு வெளியேறிவிட்டான். அப்போது நான் பீமனை சந்திக்க செல்கிற போது பீமசேனன் எனக்கு நீங்கள் காயப்பட்டு கர்ணனிடம் தோல்வியிட்டு பாசறை திரும்பியிருப்பதாக எனக்கு தகவல் சொன்னார். அதன் அடிப்படையிலே உங்களுடைய தேக நலத்தை பார்த்து உங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காகத்தான் நானும் கண்ணனும் இங்கே வந்திருக்கிறோம் என்ற செய்தியை தயங்கி தயங்கி தர்மபுத்திரனிடத்தை தெரிவித்தார். இதை கேள்விப்பட்ட மாத்திரத்திலேயே தர்மபுத்திரனுக்கு அளவற்ற கோபம் ஏற்பட்டு விட்டது. தன் உடம்பிலே ஏற்பட்ட காயத்தினால் வரக்கூடிய துன்பத்தை காட்டிலும் அர்ஜுனன் கர்ணனை கொல்லவில்லை என்ற வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே தர்மபுத்திரன் மிகவும் வருத்தப்பட்டார். அந்த கோபத்திலே அர்ஜுனனை பார்த்து சொல்லுகிறார், அர்ஜுனா, என்னால் கர்ணனை எதிர்க்க முடியாது என்று நீ துவைதவனத்திலேயே சொல்லியிருந்தால் இந்த யுத்தத்திலே நான் மாற்று ஏற்பாடு செய்திருப்பேனே, என்னை இழந்த நாட்டை அடைவதற்கு வேறு ஏற்பாடுகளை செய்திருப்பேனே. கர்ணனை எதிர்ப்பதற்கு நீ அஞ்சுகிறாய் என்று நினைக்கிறேன். கர்ணன் என்னை அவமானப்படுத்தியதை நீ மறந்துவிட்டாய் என்று நினைக்கிறேன். இப்போரை விட்டு நீ இருக்கிற நேரத்திலேயே என்னை மிகவும் அவமானப்படுத்தி என்னை ஒரு அற்ப புழுவாக நடத்தினானே, அப்படிப்பட்ட கர்ணனை நீ கொல்லாமல் வந்திருக்கிறாய் என்பது எனக்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்துகிறது. இன்று நான் உயிரோடு இருப்பதற்கு யார் காரணம் தெரியுமா? நீ காரணமல்ல, பீமனுடைய வீரத்தினாலே தான் நான் இன்று உன் முன்னே உயிரோடு இருக்கிறேன். மேலும் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன் கேள். உன் மகன் அபிமன்யு இருந்திருந்தால் எனக்கு இப்படிப்பட்ட அவமானம் ஏற்பட்டிருக்காது. இந்த அவமானத்தை கண்டு பொங்கி எழுந்து உடனடியாக கர்ணனை முடித்திருப்பான். இதையெல்லாம் செய்யாமல் என்னிடத்திலே வந்து நான் கர்ணனை கொல்லவில்லை என்று சொல்லுகிறாயே, இது உனக்கு முறையா? உன் வீரத்துக்கு இது தகுதியா? நீ வீரனே அல்ல. உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த காண்டீபம் என்று சொல்லப்படக்கூடிய வில்லை நீ கண்ணனிடத்திலே கொடுத்து விடு. உன் கையிலே இருப்பது வில்லே அல்ல என்று அவமானப்படுத்தி நீ கண்ணனிடம் இந்த வில்லை கொடுத்துவிட்டு நீ கண்ணனுக்கு சாரதியாக பணிபுரிந்தால் கண்ணன் என்னை ரட்சிப்பான் என்று கடுமையான கோபத்தோடு அர்ஜுனனிடத்தில் பேசுகிறார். இந்த இடத்துல ஒரு செய்தியை நாம் நுட்பமாக கவனிக்க வேண்டும். அர்ஜுனன் ஒரு சபதம் செய்திருக்கிறார். எப்படிப்பட்ட சபதம் செய்திருக்கிறார் என்றால், தன்னுடைய தனுஷை, அதாவது தன்னுடைய வில்லை யார் பழித்து பேசுகிறார்களோ அவர்களை உடனடியாக கொன்று முடிப்பேன் என்ற ஒரு சபதத்தை மேற்கொண்டிருக்கிறார். இப்போது தர்மபுத்திரர் அர்ஜுனனுக்கு அண்ணனாக இருந்தாலும் அர்ஜுனனுடைய வில்லை இங்கு பழித்து பேசியதனாலே அர்ஜுனன் செய்த சபதத்தின்படி தர்மரை கொல்வதற்கு தயாராகி தன் இடையிலே இருந்த வாளை உருவி அவரை நோக்கி கொல்வதற்காக பாய்கிறான் அர்ஜுனன். அப்போது கண்ணன் அர்ஜுனனை தடுத்து, என்ன அர்ஜுனா, என்ன காரியத்தை செய்கிறாய்? இங்கே வாளை உருவி யாருடன் சண்டை செய்ய நீ நினைக்கிறாய்? யாரை கொல்ல நினைக்கிறாய்? உன் எதிரி இங்கே யார் இருக்கிறார்கள்? இதையெல்லாம் உணராமல் வாளை உருவி கொண்டு வருகிறாயே, நீ கொல்ல வேண்டும் என்று நினைப்பது யாரை தெரியுமா? நீ தந்தையாக, குருவாக, உனக்கு தலைவனாக வழங்கக்கூடிய, வணங்க வேண்டிய நிலையில் இருக்கக்கூடிய தர்மரை கொல்வதற்காக நீ தயாராகிறாய். இதென்ன பெரிய ஈனச் செயலாக இருக்கிறது என்று அர்ஜுனனை அமைதிப்படுத்தினார். அப்போதுதான் அர்ஜுனன் சொல்லுகிறார், என்னுடைய காண்டீபத்தை பழிப்பவரை உடனடியாக கொல்லுவேன் என்று நான் சபதம் செய்திருக்கிறேன். உங்கள் கண் முன்னாலேயே எங்கள் அண்ணன் தர்மன் என்னுடைய காண்டீபத்தை, என்னுடைய வில்லை பழித்ததனாலே நான் அவரை கொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. இல்லை என்றால் என்னுடைய சபதம் வீணாகி நான் மிகப்பெரிய பாவத்திற்கு ஆளாவேன். அதனாலே இப்போதே நான் தர்மரை கொன்று முடிக்கிறேன் என்று தயாராகிறார். அப்போது கண்ணபெருமான் சொல்லுகிறார், இதுதானே உன் பிரச்சனை. உன் காண்டீபத்தை பழித்தவனை நீ கொல்ல வேண்டும், அதன் வழியாக உன் சபதம் நிறைவேற வேண்டும். இதுதானே உன்னுடைய ஆசை. இதற்கு நான் ஒரு வழி சொல்லுகிறேன் கேள் என்று அர்ஜுனனை அமைதிப்படுத்தி அவருக்கு ஒரு அவன் செய்த சபதத்துக்கும் தர்மனை கொல்லாமல் இருப்பதற்கும் ஒரு உபாயத்தை சொல்லுகிறார் கண்ணன் இந்த இடத்துல. என்ன சொல்லுகிறார் என்றால், தன்னை விட வயதில் மூத்தவர்களை, பெரியோர்களை, சான்றோர்களை எவன் ஒருவன் ஒருமையிலே பேசி அவர்களை பழித்து பேசுகிறானோ அப்போதே அந்த கௌரவத்தோடு வாழ்ந்த அவர்கள் இறந்ததாக அர்த்தம் என்று சாஸ்திரம் சொல்லி இருக்கிறது. அதனாலே உன்னால் வணங்கப்படக்கூடிய இந்த உலகமே கௌரவத்தோடு பார்க்கக்கூடிய தர்மனை நீ ஒருமையிலே பேசி இகழ்ந்து பேசினால் அவன் இறந்ததுக்கு சமானமாக அங்கே ஏற்படும். அதனாலே உன்னுடைய சபதமும் நிறைவேறும் என்று சொல்லி நீ தர்மனை பழித்து பேசு என்று சொல்லுகிறார். மிகவும் தயங்குகிறான் அர்ஜுனன். எனக்கு மூத்தவரான என் அண்ணனை நான் எப்படி பழித்து பேசுவேன் என்று அவன் தயங்குகிற போது உன் சபதமும் நிறைவேற வேண்டும், அதே நேரத்திலே தர்மனும் கொல்லப்படுவதிலிருந்து தடுக்கப்பட வேண்டுமானால் நீ உங்கள் அண்ணனை பழித்து பேசியே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலையை அங்கே எடுத்து கூறினார். அதன் காரணமாக அர்ஜுனன் தர்மரை இகழ்ந்து பேச துவங்குகிறார். எப்படி இகழ்ந்து பேசுகிறான் என்றால், அவரை பார்த்து, நீ ஒரு கோழை, யுத்த களத்தை விட்டு ஓடி வந்தவன், சகாதேவனின் சொல்லை கேட்காமல் சூதாட்டத்திலே கலந்து நாட்டையும் இழந்து எங்களையும் இழந்து உன் மனைவியையும் இழந்து மனைவியினுடைய மானத்தையும் காப்பாற்ற முடியாத பல குற்றங்களை செய்தவன். என்னை நிந்திப்பதற்கு உனக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது. நீ கர்ணனிடம் தோற்று அந்த யுத்த களத்திலே இருந்து ஓடி வந்தவன். அங்கே யுத்த களத்திலே போராடி கொண்டிருக்கிறாரே எனது அண்ணன் பீமன், அவர்தான் என்னை நிந்திக்கிறதுக்கு உரிமை பெற்றவர். என்னை நிந்திப்பதற்கு உனக்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது என்று கூறி கடுமையான வார்த்தைகளை பேசி தர்மனை நிந்திக்கிறார். அப்போது தர்மன் மிகவும் வருத்தப்படுகிறார். அர்ஜுனன் இப்படி நம்மை பேசிவிட்டானே, இதற்கு நாம் என்ன பாவம் செய்தோமோ என்று நினைக்கிற போது கர்ணன் அங்கே அர்ஜுனனை சாந்தப்படுத்துகிறார். போதும் அர்ஜுனா, உன் அண்ணனை கௌரவத்தோடு வாழ்ந்த தர்மனை நீ இகழ்ந்து பேசிவிட்டாய். அதனாலே இப்போது தர்மன் இறந்தவனாகிவிட்டான். உன் சபதத்தின்படி நீ தர்மனை கொன்றுவிட்டாய் என்று சொல்லி அவனை நிதானப்படுத்துகிறார். அப்போது மிகவும் துன்பத்தோடு இருந்த அர்ஜுனன் உடன் பிறந்த மூத்த சகோதரரை நம் வாயாலே இகழ்ந்து பேச வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு விட்டதே என்று கலங்கி மீண்டும் தன் இடையிலே இருக்கக்கூடிய வாளை உருவி எடுக்கிறான். அப்போது கண்ணன் கேட்கிறார், மீண்டும் ஏன் வாளை எடுக்கிறாய் அர்ஜுனா என்று கேட்கிற போது, வயதிலே மூத்த என்னுடைய அண்ணனை பழித்து பேசிய பிறகு நான் உயிர் வாழ விரும்பவில்லை, அதனாலே என்னை நானே முடித்து கொள்ளப் போகிறேன் என்று தன்னை கொல்வதற்காக, தற்கொலை செய்வதற்காக நான் இந்த வாளை எடுத்தேன் என்று சொல்லுகிறார். அதையும் கண்ணன் தடுக்கிறார். இப்ப என்ன உனது பிரச்சனை?
உனக்கு மூத்தவனான உன்னுடைய அண்ணனை நீ பழித்து பேசிவிட்டாய். அந்த பாவத்திலேருந்து நீ விடுபட வேண்டும். அதுதானே உனது பிரச்சனை. அதற்கும் நான் ஒரு உபாயம் சொல்லுகிறேன் கேள் என்று சொல்லி, உன்னை நீயே புகழ்ந்து பேசிக்கொள் அர்ஜுனா. அப்படி பேசினால் நீ தற்கொலை செய்ததுக்கு சமமாகும். அப்போது உன்னுடைய இந்த பாவம் நீங்கிவிடும். அதனாலே உன்னை நீயே புகழ்ந்து கொள் என்று அங்கே சொன்னார். அப்போது அர்ஜுனன், இந்த உலகத்திலேயே என்னை எதிர்க்கக்கூடிய பலம் வாய்ந்த வில்லாளன் யாருமே இல்லை. என்னை போன்ற வீரன் இந்த உலகத்திலே யாருமே இல்லை. நான் மகாதேவனிடமிருந்து பலவிதமான வரங்களை பெற்று அஸ்திரங்களை பெற்றிருக்கிறேன். எனக்கு கண்ணன் நண்பனாக இருக்கிறான். அதனாலே எனக்கு நிகரானவனும் என்னை வெல்லக்கூடியவனும் இந்த உலகத்திலே எவனுமே இல்லை. மகாதேவனும் கண்ணனும் அனுமதி கொடுத்தால் இந்த உலகம் அனைத்தையும் ஒரு நொடியிலே அழித்து விடுவேன் என்று தன்னைத்தானே புகழ்ந்து பேசிக்கொண்டே வருகிறார். இப்படி பேசிக்கொண்டு வருகிற போது கண்ணன் சொல்லுகிறார், போதும் அர்ஜுனா, உன்னை நீயே எப்போது தற்புகழ்ச்சியாக பேசிக்கொண்டாயோ அப்போதே நீ இறந்தவனாகிவிட்டாய், நீ தற்கொலை செய்து கொண்டவனாக ஆகிவிட்டாய். இதன் மூலமாக உனக்கு மூத்தவரான தர்மரை பழித்த பாவம் உன்னை விட்டு நீங்கியது. ஆக இந்த இரண்டு நிகழ்வுகள் மூலமாக பெரியோரை பழிப்பது அவர்களை கொல்வதற்கு சமம் என்ற கருத்தை கண்ணன் நமக்கு இங்கே வெளிப்படுத்துகிறார். இரண்டாவதாக, தன்னைத்தானே எவன் புகழ்ந்து பேசிக்கொள்ளுகிறானோ, தற்புகழ்ச்சி பேசுகிறானோ அவன் தற்கொலை செய்தவனுக்கு சமமானவனாக இருக்கிறான் என்ற கருத்தையும் சொல்லி, இந்த உலகத்திலே உள்ளவர்கள், இங்கே வாழக்கூடியவர்கள் எந்த காலத்திலானாலும் சரி, இந்த நிகழ்வு மகாபாரத காலத்திலே நடந்திருந்தாலும் கூட தற்காலத்துக்கும் பொருந்தக்கூடியதான ஒரு கருத்தை பகவான் கண்ணன் இதிலே தெரிவித்திருக்கிறார். இதன் மூலமாக நம்மை விட மூத்தவர்களை, அறிவில் சிறந்தவர்களை, கௌரவத்தோடு வாழக்கூடியவர்களை எந்த நிலையிலும் நாம் ஒருமையிலோ நிந்தித்தோ பேசக்கூடாது. அது அவர்களை கொல்வதற்குண்டான பாவம் நமக்கு சேரும் என்ற கருத்தை சொல்லி, எவனொருவன் தன்னைத்தானே புகழ்ந்து தற்புகழ்ச்சி பேசிக்கொண்டு வாழுகிறானோ அவன் தற்கொலை செய்தவனுக்கு சமமானவனாக இருப்பான். அதனாலே தற்புகழ்ச்சி பேசக்கூடாது என்ற இரு கருத்தையும் கண்ணன் இந்த சம்பவத்தின் மூலமாக பின்னுள்ள நாமெல்லாம் அறிந்து கொள்வதற்காக நிகழ்த்தி காட்டியிருக்கிறான் என்று சொல்லி, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பெரியோரை நிந்தித்து பேசாமலும் தற்புகழ்ச்சி பேசாமலும் தன்னடக்கத்தோடும் நீதியோடும் நேர்மையோடும் வாழ்ந்தால் பகவான் கண்ணன் நமக்கு வேண்டிய நன்மைகள் அனைத்தையும் செய்வான் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.